அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆன்மீக பதிவு தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு சொலவடை சொல்லி கேட்டிருப்பீங்க, பசிக்கிறவனுக்கு மீன் வாங்கி கொடுக்காதீங்க, அதுக்கு பதிலாக மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சொலவடைக்கு ஏத்தாப்புல அந்த மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கன்னு சொல்றாங்களே, அப்ப அந்த மீன் பிடிக்கிறவங்களுக்கே பசி வந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதுதான் அதிபத்த நாயனார் அவருடைய கதையில இந்த பழமொழி பத்தி, இந்த சொலவடை பத்தி விலாவரியா சொல்லியிருப்பாங்க. அதாவது அதிபத்த நாயனார் வந்து ஒரு மீன்பிடி தொழிலாளி. அவருக்கு வந்து அந்த கடல் எண்ணெய் வாரி வாரி வழங்குறாங்க செல்வங்கள் அத்தனையும். கடல்ல இருந்து மீனாக இருக்கட்டும், முத்து, பவளம் அப்படின்னு நிறைய கடல்ல இருந்து பொற்செல்வங்கள் அதிபத்த நாயனாருக்கு சேர்ந்துட்டே வருது. அதிபத்த நாயனார் அந்த மீன் பிடிக்கிற அந்த சமுத்திரம் எவ்வளவு பெருசோ அதை விட அதிபத்த நாயனார் சிவன் மேல வைத்திருந்த அந்த பக்தி அதை விட பெருசா இருந்துச்சு. சிவன் மேல அளவில்லா பக்தி வச்சிருந்தார் அதிபத்த நாயனார். அதனால எப்பவுமே அவர் வந்து மீன் பிடிக்கும் போது அந்த மீன்கள்லே எது சிறந்த மீனோ அதை எடுத்து அப்பா சிவனே இது உனக்கு அப்படின்னு சொல்லி கடல்ல தூக்கி போட்டுருவாரு. இதே மாதிரியே இருக்க கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அவருடைய நிலைமை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. சிவனுடைய பக்தனா இருந்தா சோதனைன்றது ஒரு முக்கியம் தானே. அதுவும் சிவனுடைய பக்தன்னு சொல்ல முடியாது, சிவனுக்கு அடியாரா இருக்கிறவங்க. அப்ப சிவனுக்கு அடியாரா இருக்குன்றனால அதிபத்த நாயனாருக்கு ஒரு நாள் சோதனை வருது. அந்த இடத்துல வந்து அதிபத்த நாயனாருக்கு வந்து மீன்களே கிடைக்க மாட்டேது. எல்லாரும் சுத்தி இருக்க எல்லாரும் வலை வீசுவாங்க, எல்லாருக்கும் மீன் கிடைக்கும். ஆனா இவருக்கு மட்டும் ஒரு மீன் கூட சிக்காது. ஒரு நாள் வந்து அவருக்கு ஒரு மீன் சிக்குது. அவருடைய பசியில அவருடைய உடல்லாம் வந்து வாடி போயிருக்கு. அப்படிப்பட்ட இருக்கிற அந்த சூழல்ல வந்து ஒரு மீன் சிக்குது அவருக்கு. அந்த மீன் வந்து நல்ல மீனா இருக்கு. அதையும் தூக்கி சிவா உனக்கே அப்படின்னு சொல்லி போட்டுட்டு வந்துருவாரு. இதே மாதிரியே ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மீன் சிக்கிறதையும் சிவனே உனக்கு சிவனே உனக்குன்னு கடலை தூக்கி போடுறதுனால இவருக்கு பசியினால அவருடைய கால்கள், அதாவது கடல்ல வந்து நீந்துற அளவுக்கு சக்தி இருந்த கால்கள்லாம் தளர்ந்து போகுது. கையில, அதாவது வலைய கடல்ல போட்டு பழக்கமான அந்த கைகள் வந்து முதிர்ந்தவர்கள் மாதிரி ஆகுது. இந்த மாதிரி அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. பசியினால என்ன பண்றேன்னே தெரியாம துடிக்க ஆரம்பிக்கிறாரு அதிபத்த நாயனார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவர் வலையில மீன் பிடிக்க போகும்போது தங்கம், வைடூரியம், வைரம்னு பதித்து ஒரு தங்க மீன், வினோதமான மீன் அங்க கிடைக்குது. இதுவரைக்கும் எந்த ஒரு இடத்துலயுமே இந்த மாதிரி ஒரு மீன் ஒரு கண்ட கிடைச்சதே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு மீன் வந்து அதிபத்த நாயனாருக்கு கிடைக்குது. அந்த அதிபத்த நாயனாருக்கு அந்த மீன் கிடைச்சோடனே சுத்தி இருக்கவங்க எல்லாரும், அதிபத்தா இது உனக்கு பெரிய வரண்டா, இதை போய் வித்துட்டேன்னா உனக்கு நிறைய உன்கிட்ட இருக்கிற வறுமை எல்லாமே போயிடும், நீ திரும்ப பழைய நிலைக்கு சந்தோஷமா கடலெண்ணெயோட வாழலாம், அதனால தயவு செஞ்சு இந்த மீனை கொண்டு போய் வித்துருடா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதிபத்த நாயனாருக்கு தான் ஒரு பழக்கம் இருக்கே, இருக்கிறதுலே சிறந்த மீனை எடுத்து சிவா எனக்கேன்னு சொல்லி தூக்கி போடுற பழக்கம். அதே மாதிரியே அந்த மீனையும் என்னை ஆட்கொண்ட சிவனுக்கே இது சொந்தம் அப்படின்னு தூக்கி போடுறாரு. தூக்கி போடும்போது அந்த தங்க மீன் கடலுக்குள்ள விழுந்த உடனே அம்மையும் அப்பனுமா சிவன் எழுந்தருளி காட்சி அளிக்கிறாரு. எழுந்தருளி காட்சி அளிச்சு அவருடைய திருவடிகள்ல அதிபத்த நாயனாரை சேர்த்துக்கிறார். என்னைக்குமே ஒரு விஷயத்தை நம்ம தொடங்கணும்னா, ஒரு நல்ல விஷயத்தை நம்ம தொடங்கணும்னா அதிபத்த நாயனார் மாதிரி, அதிபத்த நாயனார் எப்படி அவருக்கு ஆரம்பத்துல கடைபிடித்த ஒரு சிவனுக்காண்டி ஒரு மீனை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கிற அந்த கடமையை அவர் டெய்லியும் பண்ணதுனால அவருக்கு வந்து ஒரு நாள் அவர் தேடிட்டு இருந்த முக்தியே கிடைச்சிச்சு. அதே மாதிரியே உங்க வாழ்க்கையிலே நல்ல விஷயம் ஏதாவது ஒண்ணு ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அது கொஞ்ச நாள் வந்து செய்யறப்ப இது செய்யவே வேணாமோ அப்படின்னு தோணும். ஆனா அந்த நேரத்துல இதை விடாம நீங்க அதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தீஷாதிரவியராஜ், புதுக்கோட்டை மாவட்ட அரசு மாதிரி பள்ளியில் கைக்குறிச்சியில் நான் 9ஆம் வகுப்பு பயின்று வருவேன். நன்றி, வணக்கம்.